ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமத் வரவர முனயே நம. அனைவருக்கும் வணக்கம். இன்று சென்னை மந்தவெளி மாரிச்செட்டி தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் தேவஸ்தானத்தில் ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை யுகாதி திருநாளை முன்னிட்டு ஸ்ரீ பாலகிருஷ்ண சுவாமிகள் அவர்களால் பஞ்சாங்க பாடகம் வாசிக்கப்பட்டது. அதை பற்றி காண்போம் வாருங்கள்.
மாதரமுனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நஹதயாமனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुग्म व्यामोगतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्तु दियैकसिन्धोः ராமானுஜஸ்ய சரணோ சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்முகுலாவிராமம் ஸ்ரீமத்ததங்கிரீகணம் பிரணமாயி மூர்தனா பூதம் சரஸ்ய மகதாப்யயபட்டநாத ஸ்ரீபக்திசாரகுலசேகரயோகிவாகான் பக்தாங்கிரேண பரகாலயதீந்திரமிஷ்டான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்க உரமார்பா நிகரில் புகழாய் உலகமூன்றுடையாய் என்னையாழ்வானே. நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் சிறுவேங்கடத்தானே. புகழொன்றில்லா அடியேன் உன்னடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேத்தினாம் ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். இன்றைய நாளானது யுகாதி என்று சொல்லப்படுகிறது. அதாவது நம்முடைய சனாதன தர்மத்திலே ரெண்டு விதமான பஞ்சாங்கங்கள் உண்டு. சூரியனை அடிவொத்தி இருக்கக்கூடிய பஞ்சாங்கம் ஒன்று, சந்திரனை அடிவொத்தி இருக்கக்கூடிய பஞ்சாங்கம் ஒன்று. சந்திரனை அடிவொட்டி இருக்கக்கூடிய பஞ்சாங்கத்துக்கு கிட்டத்தட்ட முந்நூறு நாட்கள் ஒரு வருஷத்துக்கு வரும். சூரியனை அடிவொத்தி இருக்கக்கூடிய பஞ்சாங்கத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சே கால் நாட்கள் வரும். இதுதான் ரெண்டு பஞ்சாங்கத்துக்கு உண்டான ஒரு நிலை. ஆனால் சாஸ்திரம் எல்லாமே, அதுவும் பொதுவாக நம்முடைய பாரத தேசத்திலே சந்திரனை அடியொட்டி இருக்கக்கூடிய பஞ்சாங்கத்தை தான் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் சூரியனை அடியொத்தி இருக்க பஞ்சாங்கம் அவசியம் வேணும். அது எது போலன்னால், பஞ்சாங்கத்திலே வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, கணித பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது. கணித பஞ்சாங்கம் என்பது ஏற்கனவே கணக்கு மாதிரி போட்டு இது இதோட இதோட சேர்த்தா இதோட இதோட சேர்த்தா இந்த நிலைக்கு இந்த விடை வரும்னு ஒரு ஃபார்முலா போட்டு வச்சுருக்கா. அது ரிஷிகள் தான் பண்ணியிருக்கா. அதற்கு கணித பஞ்சாங்கம்னு பேர். வாக்கியம்னா இங்கேருந்து மேலே பார்க்கணும். மேலே பார்க்கறச்சே எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே போகிறது எப்படி போகிறது தெரியும். நமக்கு தெரியலையே சுவாமின்னா தெரியும். அந்த தெரியக்கூடிய அதை வைத்துக்கொண்டு ஏற்கனவே எழுதி வைத்ததை வைத்துக்கொண்டு அதுக்கு வாக்கியமாக எழுதுவார். அந்த பஞ்சாங்கம் உண்டு. சரி, அது இருக்கட்டும். இப்போ சூரியன் சந்திரன் இன்னைக்கு குரோதி வருஷம். அது மட்டுமல்ல, இந்த குரோதி வருஷம் என்பது இந்த வருஷத்துடைய பேர். ஆனால் தமிழ்நாட்டுக்கு இன்னும் வருஷ பருப்பு இன்னும் இப்போ கிடைக்கல. இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் வருஷ பருப்பு. ஆனால் இது இது வந்து சந்திரனை அடியொத்தி இருக்கக்கூடிய வருஷ பரப்பு. அப்போனா அநேகமாக கர்நாடகா ஆகட்டும், ஆந்திர தேசமாகட்டும், சில சில திவ்ய தேசங்கள் சில சில ஊர்லெல்லாம் இந்த சந்திரனை அடி விட்டு இருக்கக்கூடிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்ணுறா. நம்முடைய தமிழ்நாட்டில் சூரியனை அடியொத்தி இருக்கக்கூடிய பஞ்சாங்கம் ஃபாலோ பண்ணுறது. நல்லா புரிஞ்சுக்கணும், ஃபாலோ பண்ணுறா. ஏன் என்ன வித்தியாசம்னா, இப்போ தான் முதலே சொன்னேன், அஞ்சரை நாட்கள் அஞ்சே கால் நாட்கள் வித்தியாசம் வரும். அந்த வித்தியாசத்தால் வருது. அந்த வித்தியாசம் என்னன்றது பின்னாடி பார்ப்போம். அப்புறம் இப்போ இன்றைக்கி சந்திரனை அடியொத்தி இருக்கக்கூடிய புது வருஷம் குரோதி வருஷம். அப்போ இதுக்கும் அதுக்கும் பஞ்சாங்கத்திலேயோ அல்லது திதிலேயோ அல்லது வாரத்திலேயோ நட்சத்திரத்திலேயோ வேறு எதிராக வித்தியாசமான எந்த விதமான வித்தியாசம் வராது. வருஷ பருப்பு தான் தேதிகள் மா அந்த தேதி மாறுமே தவிர, மாசப்பரப்பு தேதி மாறுமே தவிர, அது மேலே உங்களுக்கு திதியோ வாரமோ நட்சத்திரமோ. இப்போ தமிழ்நாட்டில் சூரியனை அடியொத்தி இருக்கக்கூடிய பஞ்சாங்கம், ஆந்திர தேசத்தில் சந்திரன் அடியொத்தி இருக்க ப பஞ்சாங்கம். இப்போ இன்றைக்கி இங்கே என்ன நட்சத்திரமோ இன்றைக்கி என்ன திதியோ அதே திதி தான் அங்கே இருக்குமான்னா ஆமாம். ஆனால் அந்த ஊரில் வருஷம் பிறந்துடுத்து, நம்ம ஊருக்கு இன்னும் வருஷமே பிறக்கலை. நாலு நாள் அஞ்சு நாள் ஆக போகிறது, அதுக்கப்புறம் தான் பிறக்க போகிறது. சில நேரத்தில் இருபத்தஞ்சி நாள் வித்தியாசம் கூட வரும். ஏன் இருபத்தொம்போது நாள் வித்தியாசம் கூட வரும். மார்ச் மாதத்துலேயே பதினஞ்சுலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ளேயே யுகாதி வந்தாலும் வந்துடும். சில நேரத்தில் சில நேரத்தில் கடைசியில் வந்தாலும் வரும். அதாவது ஏப்ரல் கடைசியில், ஏப்ரல் எப்போ நம் தமிழ்நாட்டுக்கு எப்போ த இதுவாக போகிறது, அது என்ன காரணம்னா அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை அதிக மாதம் தெலுங்கு பஞ்சாங்கத்துக்கு வரும். முந்நூற்றி அறுபதுன்னு சொன்னேன்னு முந்நூற்றி அறுபத்தஞ்சே கால் வரணும் போகணும். அப்போ ஒவ்வொரு வருஷமும் அஞ்சே கால் அஞ்சே கால் நாட்கள் குறையிறதோணும். அது ஆறு வருஷம் போட்டுருங்கோ, முப்பது. அதனால் என்னதுன்னா இந்த வருஷம் அதிக மாதம் வருது, அதிக மாதம் வருதுன்னா அப்போனா எந்த வருஷத்தில் ஒரே மாதத்துக்குள்ளே ரெண்டு அமாவாசை வருதோ அன்னைக்கு என்ன பண்ணிடுவான்னா, ஒரு ஒரே ஆவணி மாதம் வச்சுக்கேன், ரெண்டு ஆவணி மாதம் வந்துடும் இந்த இந்த ஆறு வருஷத்துக்கு. அடுத்த ஆறு வருஷத்துக்கு ஆவணி ஆனதுக்கு அப்புறம் புரட்டாசி இல்லையா, அடுத்த ஆறு வருஷம் கழிச்சு புரட்டாசி வந்து ரெண்டு புரட்டாசி வரும் தெலுங்கு பஞ்சாங்கத்தில். தமிழ் அது கிடையவே கிடையாது. அது என்ன பண்ணாலும் அதே தான் அதே தான் அதே தான், அதுக்கு மேலே மாறவே மாறாது. இந்த வித்தியாசம் தெரிஞ்சுக்கோ. ஆனால் ஏன் இது பிரதானமாக எடுத்திருக்கான்னா, சந்திரனை அடி ஒத்தி இருக்கக்கூடிய தான் பிரதானம். என்ன பண்ண இன்னைக்கு கூட தீபாவளி ஆகட்டும், அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் சந்திரன் அடி. அதே மாதிரி நம்ம க வர இது வரலட்சுமி விரதம், அப்புறம் வந்து விஜயதசமி, எல்லாமே சந்திரன் அடி ஒத்தி தான். அப்போ இதுக்கு சூரியன் அடி ஒத்தி இருக்கக்கூடிய பஞ்சாங்கம் சரியாக செட் ஆகாதுன்னா கரெக்டாக இருக்கும், எந்த தவறு. ஆனால் பிரதானமாக அதை தான் பார்ப்பாங்க. அந்த பிறை இன்றைக்கும் வேறு மதத்தவர்கள் மூன்றாம் பிறையை பார்த்து பண்ணுறாங்க பாருங்க, அது முதல் முதல்ல நம்ம சனாதன தர்மத்தெல்லாம் ஏற்பட்டது. அதை தான் அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்க மதமே பிறந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம்தான் ஆகுது. இது லட்சக்கணக்காக இருக்குது இந்த மதம். சனாதன தர்மம் வந்து இன்னைக்கு ஆரம்பித்தது. அதுதான் சனாதன்னா பழமையானது. சனாதன என்ற சப்தத்துக்கு பழமையானது. எத்தனை பழமையானதுன்னா இந்த காலத்தில் இது தொடங்கப்பட்டதுன்னு தெரியாது, அப்போ எப்பவுமே இருக்கிறதுன்னு அர்த்தம். அதனால் இது இதுக்கு இந்த நிலை இருக்குது. இது அதில் இந்த வருஷத்தை பரப்புக்கு அது எந்த ஊராக இருந்தாலும் சரி, அது அந்த அதாவது அந்த சூரிய சந்திரனை அடிவொட்டி பஞ்சாங்கம் பார்க்கப்படாத ஒரு ஊராக இருந்தாலும் பஞ்சாங்கம் வாசிக்கிறது உகாதி அன்னைக்கு தான் இருக்கும். அந்த காலத்துலேருந்து உண்டு, அந்த காலத்துலேருந்து. அதனால தான் ஸ்ரீரங்கத்தில் பிறகு உகாதி பஞ்சாங்க சிரவணம் முதல் முதல்ல ஆரம்பிச்சதே ஸ்ரீரங்கத்தில் தான். பெரிய வைபவமாக இன்றைக்கி நடக்கும் உகாதி முக்கியமாக. அதுலேயும் இன்றைக்கி பத்மசாலியர்களுக்கு அங்கே பெரிய வைபவமும் உண்டு. நிறைய பேர் தெரியாது, அவன் ஸ்ரீரங்கத்தில் உண்டு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. ஏன்னா விட்டுட்டாங்க நடுவில் நடுவில் விட்டபடியால் அது போயிடுது. அதனால் இப்போ இப்போ அந்த விஷயத்துக்கு விட்டுருவோம். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அப்போ அந்த உகாதிக்கு பஞ்சாங்கம் வாசிக்கிறது. பஞ்சாங்கம் என்ன வாசிக்கிறதுன்னா என்னது? பஞ்சாங்கம் வாசிக்கிறதுன்றது இந்த வருஷம் எப்படி இருக்கும், ராஜாக்கள் அந்த காலத்தில் ராஜாக்கள் தான், ராஜாக்கள் எப்படி ராஜ்ய பரிபாலனம் பண்ணுவாங்க, மந்திரிகள்லாம் எப்படி இருப்பாங்க, பிரஜைகள்லாம் எப்படி ராஜாங்கத்துக்கு அனுகூலமாக இருப்பாங்களா, எதிர்த்தட்டாக இருப்பாங்களா, பயிர்கள்லாம் நல்லா செழிப்பு இருக்குமா இருக்காதா, மழை நல்லா பெய்யுமா பெய்யாதா, வெயில் என்னமா இருக்கும் அப்படின்னு. அதே போல் மழை பெஞ்சதுன்னா வெள்ளம் வந்து அடிச்சுன்னு போகிறவங்களுக்கு இதுவாக இருக்கும். இது இத்தனையும் பஞ்சாங்கத்தில் வந்துடும் எல்லாமே. பயிர் செழிப்பு, திருடர்கள், ராஜாங்கம், அதே போல் மந்திரிகளோட எல்லாமே பஞ்சாங்கம் வந்துடும் வந்துடும். ஆனால் இதெல்லாமே பொதுவானது.
பொதுவானது, பொதுவான கருத்து. பொதுவான கருத்தாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் சிலதெல்லாம் மாறுபடலாம். அந்தந்த கிரகங்கள் மாறுறதுனால மாறுபடலாம். பொதுவான கருத்து. இப்போ பஞ்சாங்கம் என்னன்னு வாசிக்கிறேன், அதை நீங்கள் பார்க்கணும். முதல்ல ஸ்ரீரங்கம் பஞ்சாங்கத்தை எடுத்து வாசிக்கிறேன். அதாவது சஷ்டி ஸ்ரீ முதல்ல இதை பார்த்துடலாம். அதாவது பஞ்சாங்கத்திலேயே வருஷங்களே நம்ம சனாதன தர்மத்திலேயே ஒவ்வொரு ராஜா அவரவர்கள் தங்கள் தங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இதுதான் புது வருஷம்னு ஒரு நாலு பேர் தங்களுடைய புது வருஷம் எடுத்திருக்கா. இப்போ ஆங்கில வருஷம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதே ஒரு முஸ்லீம் வருஷம் அவங்களும் ஒரு வருஷம் வச்சுட்டு இருக்காங்க. கிறிஸ்டின் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதே போல் ஒவ்வொரு மதத்தவர்களும் ஒவ்வொரு ராஜாக்கள் வச்சிருக்கா. அதில் சாலிவாகனன் ஒரு ராஜா. அந்த ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஆரம்பிச்சு நாற்பத்தி ஆறுக்கு முன்னாடி ஆரம்பித்தார். அவர் வருஷமே அந்த அப்போ அவர் இருந்திருக்காரு. அப்போ அவர் அதான் முதல் வருஷம்னு வச்சுட்டார். அதனால் சாலிவான சகாப்தன்ற ஒரு வருஷத்துக்கு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு இந்த வருஷம். ஆனால் இங்கிலீஷ் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இங்கிலீஷ் பிரகாரம். சாலிவான சகாப்தா பிரகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு. பசலி பூமத்திய ரேகை இருக்கு இல்லையா, அங்கே தான் அங்கே தான் இன்னும் கூட ரிசர்ச் அங்கே இருக்குது, ரிசர்ச் அங்கே இருக்குது.
அந்த டைம்லாம்
ஆமாம், டைம்லாம் ஃபுல்லாக அங்கே வச்சுட்டு இருக்காங்க. அங்கே தான் பிரதானமாக இருக்கும் அந்த ஜெய்புலாம், அங்கே தான் எல்லாமே இருக்கும். பசலி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு அந்த காலத்தில் வியாக்கியானத்துலலாம் பசலின்னு தான் எழுதுவா, சாலிவான சகாப்தம் தான் எழுதுவா, இந்த இது எழுத மாட்டா. அப்புறம் கொல்லம்னு ஒரு ராஜா, அந்த கொல்லம் இது கேரளா, இது அது கொல்லம் ராஜா வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று ஆயிரத்தி தொண்ணூற்றொம்பது ஆயிரத்தி இரநூறு கொல்லன் ராஜா. அது கலியுகம் பிறந்து எத்தனை வருஷம் ஆகுது? ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி. இது நீங்கள் சரியாக ஞாபகம் வச்சுக்கணும்னா நம்மாழ்வார் பிறந்து எத்தனை வருஷம் ஆகுதோ அதுதான் கலியுகம் பிறந்து அத்தனை வருஷம் ஆகுதுன்னு அர்த்தம். நம்மாழ்வார் பிறந்து ஆயிரத்தி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. கலியுகம் பிறந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. அப்போ கலியுகம் பிறக்கரிச்சு தான் நம்மாழ்வார் பிறந்தாரான்னா கலியுகம் பிறந்த நாற்பத்தி ரெண்டாம் நாள் நம்மாழ்வார் பிறந்தார். கலியுகம் பிறந்த நாற்பத்தி ரெண்டாம் நாள் நம்மாழ்வார் பிறந்தார். அப்போ நம்மாழ்வார் பிறந்த எத்தனை வருஷம் ஆகுதுன்னு சொன்னால் கலியுகம் அத்தனை வருஷம் ஆகுதுன்னு அர்த்தம். சரி, கலியுகம் மிச்சம் எவ்வளோ இருக்குது? கலியுகம் என்ன நாலு யுகத்துக்கு எவ்வளோ டைம், எத்தனை வருஷம் சொல்லிடுறேன். முதல் யுகம் கிருத்தயுகம், ரெண்டாவது யுகம் திரேதாயுகம், மூன்றாவது யுகம் துவாபர யுகம், நான்காவது யுகம் கலியுகம். இப்போ கலியுகத்தில் நம்ம இருக்கணும். கிருத்தயுகம் என்பது எத்தனை? பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வருஷங்கள். கிருத்தயுகம்ன்றது பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வருஷங்கள். திரேதா ஒவ்வொன்றும் குறைஞ்சிட்டே வரும். திரேதாயுகம் என்பது பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் வருஷங்கள் திரேதாயுகம். துவாபர யுகம் என்பது எட்டு லட்சத்து அறுபத்தி நாலாயிரம் வருஷங்கள் துவாபர யுகம். கலியுகம் என்பது நாலு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷங்கள்.
இன்னமும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஏதோ ஒன்று எல்லாம் அழுகி போக போகுது, என்னென்னமோ பே என்னென்னமோ சொல்லிட்டாங்களே. இன்னும் மிச்சம் நாலு லட்சத்தி இருபத்தாறாயிரம் வருஷங்கள் இருக்குது கலியுகமே. அத்தனை வருஷம் இருக்குது. இப்போவே எப்படி இருக்குது, அப்போ எப்படி இருக்குது, அது இருக்கணும். இது இல்லை. அதில் இப்போ நம்ம இருக்கிறது என்னது, ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி வருஷம் ஆயிருக்கு கலியுகம் பிறந்து. கலியுகம் பிறந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. இப்போ பஞ்சாங்கம் வாசிக்கும்.
கலி கலியுகத்தில் மொத்தம் எத்தனை ஆண்டுகள்?
வசிஸ்ரீ சாலிவாகன சகாப்தம். ஆ
கலியுகத்தில் மொத்தம் எத்தனை ஆண்டுகள்?
மொத்தம் கலியுகத்துடைய வருஷங்கள் மொத்தமே நாலு லட்சத்து இருபத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷங்கள்.
ஜூலை தான் முடிஞ்சிருக்கு.
நாலு லட்சத்து முப்பத்தி ரெண்டு, இப்போ ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சா இருக்கு. நாலு லட்சம் இருக்கிறதுலே குறைச்சல். கலியுகத்தை கலியுகத்தை நாலு மடங்காக போட்டோம்னா கிருத்தயுகம், கலியுகத்தை மூணு மடங்காக போட்டோம்னா திரேதாயுகம், கலியுகத்தை ரெண்டு மடங்காக போட்டோம்னா துவாபரயுகம். கலியுகம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுன்னு வச்சுக்கேன். அப்போ கிருத்தயுகம் எத்தனை வருஷங்கள், திரேதாயுகம் எத்தனை வருஷங்கள், துவாபரயுகம் எத்தனை வருஷம் வந்துடும். கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷங்கள், மல்டிப்ளை ரெண்டு ரெண்டாக போட்டோம்னா அதுதான் துவாபர யுகம். இதுக்கு முன்னாடி யுகம் துவாபர யுகம், கண்ணன் பிறந்த யுகம் துவாபர யுகம். துவாபர யுகம் கலியுகத்தை போல ரெண்டு மடங்கு, கலியுகத்தை போல மூணு மடங்கு ராமன் பிறந்த திரேதா யுகம். அதே கலியுகத்தை போல நாலு மடங்கு நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், திரிவிக்ரம அவதாரம், இதெல்லாம் அஞ்சு அவதாரங்கள் பண்ணது அங்கே தான். அது கிருத்தயுகம். அது நாலு மடங்கு. அது நாலு மடங்குனா பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வருஷங்கள், கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் வருஷங்கள் ஒரு சதுர்யுகம்னு பேர். ஒரு சதுர்யுகம் வந்து நாற்பத்தி மூணு லட்சங்கள் அந்த இது வந்து. அந்த ஒரு சதுர்யுகம் முடிஞ்ச உடனே உடனே எல்லாம் அப்படியே எல்லாம் அழிஞ்சிரும் கிடையாது. அந்த மாதிரி ஆயிரம் சதுர்யுகம் ஆகணும். ஆயிரம் சதுர்யுகம் என்னன்னா அப்போ நாற்பத்தி மூணு லட்சத்து மல்டிப்ளை ஆயிரம், என்ன கணக்கு வருதுன்னு தெரியாது. அதை போட்டாச்சுன்னா அப்போ ஆயிரம் சதுர்யுகம் ஆயிடுச்சுன்னா பிரம்மாவுக்கு டைம் என்ன தெரியுமா? அப்போ அப்போ தான் பிரம்மாவுக்கு டுவெல் ஹவர்ஸ் ஒரு பகல் பொழுது முடிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி இன்னொரு இப்போ ஒரு சதுர்யுகம் நாலு ஆயிரம் சதுர்யுகம் முடிஞ்சால் ரா ராப்பொழுது முடியறதுன்னு அர்த்தம். அப்போ தான் பிரளயம் வரும். அப்போ தான் பிரளயம். அப் இப்போ இப்போ என்னது, கலியுகே பிரதமபாதே ஜம்பூத்வீதே பாரத வருஷ பரதக்கண்டே வேரூகோ தட்சிண பாரசாஸ்மின் விவகாரி பிரத்வாரி, இது இருபத்தி எட்டாம் சதுர்யுகம். அப்போ அந்த சதுர்யுகத்தில் இருக்கிறதுக்கு நீங்கள் எத்தனையோ ஆயிரம் சதுர்யுகம் ஆகணும். ஆனதுக்கப்புறம் ஆனால் இது முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் கிருத்தயுகம் வந்துடும். பூமி அழியாது, அழியவே அழிய அழியாமல் கிருத்தயுகம் வந்துடும். அப்போ கிருத்தயுகம்னா இப்போ யாருக்குமே ஒன்றுமே தெரியாது, எல்லாம் போயிடும்னா இதுக்கு ஒவ்வொரு யுகத்துக்கும் நடுவில் சந்தின்னு ஒன்று வரும். சந்தி சந்தின்னா ஒவ்வொன்றுத்துக்கும் மாறி மாறி சந்தி, அதாவது புரியறதுக்காக சொல்கிறேன்.
இப்போ இப்போ இந்த இப்போ நம்ம இது போட்டோம் இல்லையா, இது போட்டுருக்கோம். இது போட்டுட்டு உடனே நம்ம யூஸ் பண்ணலையே, நடுவில் ஒரு கேப் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு யுகத்துக்கும் கேப் இருக்கும். அதுக்கு பேர் சந்தின்னு பேர். அந்த சந்தி கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு வருஷங்களாகும். அந்த ஐநூறு அறுநூறு அறுநூறு வருஷ வருஷங்கள் எந்த யுகமே இருக்காது, அப்படியே மங்கி கிடக்கும். அப்போ இந்த லோகமெல்லாம் அப்படியே பழைய இதுக்கு போயிடும், பழைய கிருத யுகத்துக்கு போயிடும். போயிடுச்சுன்னா ஒன்றுமே இருக்காது. எல்லாம் ஜனங்க கிணங்கெல்லாம் ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுவாங்க, பழைய காலத்துக்கு போயிடுவாங்க. திருப்பி அந்த வழியால் தான் ஒரு அந்த நிலையிலேருந்து வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஆயிரம் சதுர்யுகம் ஆகணும். அப்போ தான் தண்ணீராலையும் நெருப்பால், முதல்ல நெருப்பு வரும், அப்புறம் காற்று வரும், அப்புறம் தண்ணீர் வரும், அதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம் ஒவ்வொன்றும் வந்து சூழ்ந்து கொண்டு அதெல்லாம் எத்தனையோ வருஷங்கள் இருந்து அதற்கு மேலே இந்த தண்ணி பிரளயமலத்திலேயே ஆயிரம் சதுர்கம் அப்படியே இருக்கும். அப்போ தான் அவருக்கு ராத்திரி, யாருக்கு பிரம்மா தூங்கிட்டு இருப்பார், ஆயிரம் சதுர்யுகம் தூங்குவார். ஆ இப்போ முழிச்சுட்டே இருப்பார், இப்போ முழிச்சுட்டு இருக்கார், ஆயிரம் சதுரம் முழிச்சுட்டு இருப்பார். அந்த முழு தூங்கும் போது தான் பிரளயம். திரும்பி முழிச்சுட்டு இருக்க அந்த மாதிரி முடிஞ்சுருத்தோன்னா இது ஒரு பிரம்மாவுக்கு. இந்த மாதிரி பிரம்மா எத்தனை பேர் இருக்காங்க? ஏன்னா ஈரேழு பதினாலு லோகங்கள் கொண்டது ஒரு அண்டகடாகம். அந்த மாதிரி அண்டகடாகங்கள் பத்தாயிரம் பத்தாயிரமான அண்டகடாகங்கள் இருக்குது. அப்போ பிரம்மாவே பத்தாயிரத்து மேலே இருக்காங்க, சிவனும் பத்தாயிரத்து மேலே இருக்கார், அது மாதிரி நாராயணன் பத்தாயிரத்து மேலே இருக்காருன்னா ஒருத்தர் தான், எல்லாத்துக்கும் ஒருத்தர் தான் இருக்கணும். இப்போ இதை வாசிக்கிறேன். மலைக்கு வளைத்தில் வழங்குகிற மார்கபஸ்தபரத்தாலே காலயுக்தி வருஷம் அதிக மழை. இந்த வருஷம் நல்ல மழை இருக்குது, மழை நல்லா இருக்குது. பூமி எங்கும் அதிக பயிர் விளையும், நன்னா பயிர் விளையிறது ஆகியோர் நிறைந்து ஜனங்கள் சுகமுடையவர்களாக இருப்பார்கள். மேற்கொண்டு மலைக்கு தெற்கில் நமது தேசத்தில் வழங்குகிற சவுந்திர சாந்திரமானத்தால் குரோதி பலன் கொண்டு விருத்தி அடைபவர்கள் இருப்பார்கள். நல்லா ஆனந்தமாக இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் இன்னொன்று என்னென்னா, பயிர்களுக்கும் பசுக்களுக்கும் ஜனங்களுக்கும் மிளேச்சர்களால் விருத்தி, அதான் விருத்தி உண்டு. மிளேச்சர் விருத்தின்னா ஆச்சார அனுஷ்டானங்கள் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த வருஷம் ரொம்ப அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம் இருக்குது. அப்படின்னா புரியறதுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நமக்கு ஒரு வியாதி வந்து தோணும். அது எதனால் அந்த வியாதி வந்தது? சுத்தம் இல்லை. சுத்தம் இல்லாதனால தான். அதனால தான் கை நல்லா அலம்பி க்ளோஸ் போட்டுங்க, இது போட்டுங்க அப்படின்னா இதெல்லாம் அந்த காலத்துலேயே உண்டு. இன்றைக்கி புதுசாக சொன்னாங்க இல்லையா, அதுதான் அதுதான் ஆச்சாரம். ஆச்சாரம் அந்த ஆச்சாரம்ன்றது குறையிறது தான். ஆச்சாரம் குறைஞ்சிட்டோன்னா என்ன, புது வியாதி வந்துடும். புது அது புது வியாதி வரப்போகிறது தான். இந்த வருஷமும் புது வியாதி வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது.
அரசர்கள் அதர்மம் புரிபவர்களாக இருப்பார்கள். அரசர்கள்னா இன்றைக்கி இருக்க தான் வேறு யார் வேறு யாரோ கிடையாது. அரசர்லாம் இன்றைக்கி ஆட்சி செய்பவர்கள் தான். அதர்மம் புரிபவர்களாக இருப்பார்கள். ஜனங்கள் அந்த நாள் அரசர்கள் அற அதர்மம் செய்கிறபடியாலே ஜனங்களும் அதுக்கு ஒத்து போகிற மாதிரி இருப்பா. இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒருவருக்கொருவர் குழப்பம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நிலை இந்த வருஷம் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த இடத்துல பாருங்க, சிறப்பு துவரை, நெல், கடலை ப பயிர்கள்லாம் ரொம்ப நன்னா நல்லா விருத்தியாகணும். நல்ல மழை இருக்குது. பிரதானமாக காவேரியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த வாய்ப்பு உண்டோ. காவேரியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுன்னு பசுக்கள் நல்லா பாலை கொடுக்கறது, பசுக்கள் நல்லா சமிருத்தியாக இருக்குது, எந்த குறையும் கிடையாது அப்படிங்கிற அன்னமும் கருப்பு தானியங்களுக்கு நிறைய விளைச்சல் உண்டா. கருப்பு தானியங்கள் நல்ல விளைச்சல் உண்டுன்னா ஹைப்ரிடு, ஹைப்ரிட் கூடாது. ஹைப்ரிடுக்கு நிறைய மவுஸ் வந்துருமா. அது நல்ல விளைச்சல், இந்த கருப்பு தானியத்துக்கு நல்ல விளைச்சல் உண்டு. அதுக்கப்புறம் மழை மத்தியமாக இருக்கும். அதிக விளை சில இடங்கள் மழையும் அதிக எள்ளு தானியமும் இருக்கும். அதுக்கப்புறம் பூமி எங்கும் ரசவஸ்துக்களின் விருத்தி. ரசவஸ்துக்கள்னா அதாவது வாசன திரவியங்கள், வாசன திரவியங்கள் நல்லா விருத்தியாகும். அதுக்கு மேலே தங்கம், சிவப்பு நிற சிவப்பு வஸ்திரங்கள் விருத்தியாகும். பவழம், தங்கம் இதெல்லாம் நிறைய விலைக்கு போயிடுமா. பவழம், தங்கம் கேட்க வேணாம். இன்னைக்கு ரெண்டு மாதத்துக்குள்ள எப்படி போயிடுத்து, மேலே போயிடுத்து, அத்தனை போயிடுத்து, நிறைய விலைக்கு விலைக்கு போயிடுமா. அதுக்கப்புறம் சில இடத்துல மேரு காற்றுடன் கூடிய மழையை அறுபது யோதம் தூரம், அதாவது மழை பெய்யச்சே பத்து மடங்கு மழை சமுத்திரத்திலும் ஏழு மடங்கு மழை மலைகளிலும் ரெண்டு மடங்கு மழை நிலத்திலையும் பெய்யும். அதுக்கு வெள்ளம் வந்துடும். பத்து மடங்கு மழை சமுத்திரத்தில் பெய்யறது, ஏழு மடங்கு ம மழை மலையில் பெய்யறது, ரெண்டு மடங்கு மழை பூமியில் பெய்ய வருஷக்கும் தெரிவிக்கிறார். அதற்கு மேலே இது இந்த மகர சங்கராந்தி பலன் அது முக்கியம் இல்லை. சங்கராந்தி தான் ரொம்ப முக்கியம். சங்கராந்தி தேவதை எப்படி வருதுன்னு சொல்லிடுறேன். ரெண்டாவது, இந்த வருஷம் இது கிடையாது, கிரகணம் கிடையாது. ஆனால் லோகத்தில் கிரகணம் உண்டு. உலகத்தில் கிரகணம், இந்த லோகத்தில் அது உலகத்தில் ஜ கிரகணம் உண்டு. அதாவது ஒரு சூரிய கிரகணமும் ரெண்டு சந்திர கிரகணமும் உலகத்தில் தெரியும். ஆனால் பாரத தேசத்தில் எந்த கிரகணமும் தெரியாது. இப்போ நேற்றுக்கு கிரகணம் நடந்தது, இப்போ நமக்கு உண்டானா கிடையாது. கிரகணம் வந்து நம் கண் கொண்டு பார்த்தா தான் கிரகணம் உண்டுன்னு அர்த்தம். நம் கண் கொண்டு பார்க்கணுன்னா நம்ம கிரகணம் தெரியாதுன்னு அர்த்தம். கிரகணத்தால் நமக்கு சில சமுத்திரத்தில் சில பாதிப்பெல்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான மாதிரி அது வரும். ஆனால் அந்த அந்த நம்மக்கிட்ட வந்தால் தான் அந்த ரேடின்னு சொல்லுவோம். அதுக்கு சில அறிகுறிகள் அப்படியே மேலே வந்து படும் இல்லையா, அது நமக்கு தெரிஞ்சால் தான் அது வந்து படும், இல்லைன்னா படாது. அது பட்டால் தான் மேற்கொண்டு குளிக்கணும், செய்யணும், அதை த தர்ப்பணாதி தர்ப்பணாதிகள்லாம் என்ன இதெல்லாம் திதியெல்லாம் கொடுக்குறா இல்லையா, அது அதெல்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் அதெல்லாம் தெரிஞ்சதான். அது நம்ம இந்த வருஷம் ஒரு கிரகணமும் தெரியாது. ஆனால் கிரகணம் உண்டு, ஒரு சூரிய கிரகணம் உண்டு, ரெண்டு சந்திர கிரகணம் உண்டு. ரெண்டுமே வெளியூரில் தெரியறதை விட பாரத தேசத்தில் தெரியுது. அப்போ பாரத தேசத்துக்கு இந்த வருஷம் கிரகணமே கிடையாதுன்னு அர்த்தம். அதற்கு மேற்கொண்டு தை இது மகர சங்கராந்தி பலன், தை மாதம் மகர சங்கராந்தின்றது பதினாலாவது தேதி ஜனவரி பதினாலு ஜனவரி பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணபக்ஷ பிரதம திதி. இன்னைக்கு இன்னொரு நல்ல நாள் என்னென்னா ஆ ஆ வரப்போகிற ஜனவரி பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி.
வரப்போகிற ஜனவரி வரப்போகிற ஜனவரி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
இன்னொரு நல்ல நாள் என்னென்னா, சாமான்யமாக யுகாதினாலே திதியுடைய முதல் நாள் தான் யுகாதி. அது எப்பவுமே அப்படி தான். ஏன்னா பிரதமை தான் யுகாதி. அமாவாசைக்கு அடுத்த நாள் தான். அமாவாசை என்பது பதினஞ்சாம் நாள், அதுபோல் பிரதமைன்றது முதல் நாள். பிரதமை, துத்தியை, திருத்தியை, நம்ம ஒன்று ரெண்டு மூணு சொல்கிறோமோ, ஒன்று ரெண்டு மூணு சொல்கிறோமோனோ, அந்த ஒன்று ரெண்டு மூணு சொல்கிறது தான் சம்ஸ்கிருதத்தில் பிரதமை, துத்தியை, திருத்தியை, சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி, அமாவாசை அல்லது பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து எதனால்? இது வந்து சம்ஸ்கிருத பாஷையில். ஆனால் யுகாதி என்பது என்றைக்குமே முதல் நாள் தான் வந்துடும். பிரதம இன்னைக்கு தான் யுகாதி வரும், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் இது வந்து திதி, திதி எல்லாம் முதல் திதியாக வரணுன்றது அதுதான் சட்டம். அதே பிரகாரம் தான் எப்பவுமே வரும். ஆனால் முதல் நட்சத்திரமாக வரணுன்ற அவசியம் கிடையாது. இன்றைக்கி முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அந்த மாதிரி என்றைக்குமே வராது. எப்பயோ ஒரு தடவை வரும், வராதுன்னு கிடையாது. அறுபது வருஷம் ஒரு தடவை வருவோம். இன்றைக்கி அஸ்வினி நட்சத்திரம் தான் முதல் நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி. அதில் இன்றைக்கி முதல் நட்சத்திரம் என்ன, கார்த்தால எட்டரை மணிக்கும் இருக்குது, ரேவதி இருக்குது. எட்டரை மணிக்கு மேலே அஸ்வினி வந்துடுறது. அஸ்வினி நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் மேலே அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதனால தான் இந்த வருஷம் எல்லாமே நல்லா சுபிக்ஷமாக இருக்கும். மத் அதே மத்தியில் அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் நல்லா ஸ்திரமாக இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது அப்படின்னா. ஆனால் சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல்ல அது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துட்டு தான் இருக்கும். அதில் எந்த விதமான இது கிடையாது. சில சில ஸ்டேட்டுக்கு சென்ட்ரலுக்கு இல்லை, அது இதிலே வந்திருக்கு வந்திருக்கு. மகர சங்கராந்தி பலன் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்று பகல் கிருஷ்ணபட்ச பிரதமை திதி பூச நட்சத்திரத்தோடு கூடிய கார்த்தால விஸ்வகர்மா அவர் எப்படி வராரு, எந்த முகத்தோடு இந்த மகர சங்கராந்தி அந்த தேவதை எப்படி வருதுன்னு பாருங்க. அதாவது இரண்டு முகத்தோடும் மேஷ லக்னத்தில் வராரு, மேக நட்சத்திரத்தில் வராரு. ரெண்டு முகத்தோடு ரெண்டு முகத்தோடு மூன்று கண்களோடு நான்கு வாய்களும் எட்டு கைகளும் இரண்டு கால்களும் கருப்பு சரீரத்துடன் பன்னெண்டு யோஜனை பருமனும் நூறு யோஜனை உயரமும் கொண்டு மகோதரி என்கிற நாமதேயத்தோடு புலிவாகனத்தில் மகர ராசியில் பிரவேசிக்கிறார். இது இது இதுக்கு என்ன இதுன்னா, இந்த மூன்று கண்கள் எட்டு கைகள் இரண்டு கால்கள்னா அதுக்கு ஒரு சில அடிப்படை இதெல்லாம் இருக்குது. இது அடிப்படைனா இந்த குரோத வருஷம் மர மகர சாந்தன்னா இப்படி தான் வருவா. இதெல்லாம் ஒவ்வொரு வருஷத்தும் மாறுமான்னா மாறும். ஆனால் அந்த அறுபது வருஷத்துக்குள்ளேயே மாறின்னு இருக்குமே தவிர அறுபத்தி ஒன்றாவது வருஷம்னு இருக்குமான்னா கிடையாது. அது ஏற்கனவே எழுதப்பட்டது, எழுதப்பட்டதான் இதில் எழுதிட்டு இருப்பேன், அதில் மாறவே மாறாது. அதுக்கு மேலே இன்னொன்று, இந்த மகர மகர சாந்தி ப பலன் இல்லைன்னா பிராமணர்கள் நல்லா சௌக்கியமாக இருப்பாள். பிராமணர்கள் ஸ்நான பலன் ஜெகத்து நல்லா சௌக்கியமாக இருக்கும். வஸ்திரம் வஸ்திரங்கள் நன்னா நன்னா விதி குணம் விகாரணம். கணிதர்களுக்கு, அதாவது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு அவளுக்கெல்லாம் பீடயம், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்கெல்லாம் பீடை. அதுக்கு மேலே கந்த பலன் சுபட்சமாக இருக்கும். அதாவது வாசன திரவியங்கள், அதே போல் இந்த மாதிரி ஊதுபத்தி தயாரிப்பவர்கள், இதெல்லாம் வாசனை சம்பந்தப்பட்ட அவளுக்கெல்லாம் ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். அதுக்கு மேலே ஆபரண பலன், நிறைய நகைகள் விலை எக்கச்சக்கமாக ஏறின்னு இருக்கும். அந்த ஆபரண பலன். நல்ல மழை இருக்குது, அதிக மழை இருக்குது. தானிய விருத்தி, நல்ல தானிய விருத்தி ஆகுது. அதே போல் வாத்திய பலன், குடை பலன், கலைஞர் கலைஞர்கள் கலைஞர்களுக்கு அவ்வளோ தூரம் அவருக்கு நல்ல வந்து கிடை கௌரவம் கிடைக்காது. கலைஞர்களுக்கு பீடை. அதற்கு மேலே மக்கள் நல்ல வார பலன், சுபிட்சம், கால பலன் தெரிஞ்சுக்கிறது.